விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே லெபனானினுடைய ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளுக்கு இடையிலான முறுகல் அல்லது தரைவழி மார்க்கமான மோதலினுடைய அடுத்த கட்டத்திற்கு இப்போது அவர்கள் சென்றிருக்கிறார்கள். என்றாலும் கூட அதிலே பலத்த தோல்வியை இஸ்ரேல் எதிர்கொண்டிருக்கிறது. அது தொடர்பான விவரங்களை முழுமையாக தெரிந்து கொள்வதற்காகத்தான் இப்போது உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகள் தென் லெபனானினுடைய மிக முக்கியமான ஒரு நகராட்சி நகரங்களுள் ஒன்றான அல் ஹுதைஷா என்று சொல்லக்கூடிய பகுதியை ஊடறுத்து செல்ல முற்பட்ட வேளையிலே அவர்களுக்கு பலமான தாக்குதல்களை தாங்கள் மேற்கொண்டு அவர்களை மீண்டும் திருப்பி அனுப்பியுள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்திருக்கிறது. ஈரானினுடைய பிரஸ் தொலைக்காட்சியை மேற்கோட்காட்டி இந்த செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே இந்த தாக்குதலிலே தாங்கள் பல்வேறு முக்கிய ஆயுதங்களை பயன்படுத்தி இந்த தாக்குதலை மேற்கொண்டதாகவும் இதன் காரணமாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகளுக்கு பலத்த சேதங்களும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்றாலும் இந்த தாக்குதலிலே உயிரிழந்த மொத்த இஸ்ரேல் இராணுவத்தினரினுடைய எண்ணிக்கை தொடர்பிலே ஹிஸ்புல்லா அமைப்பு எந்த விதமான தகவல்களையும் வெளியிடவில்லை. என்றாலும் கூட இதுவரை தரைவழி மார்க்கமான தாக்குதல்களின் போது மொத்தம் 9 பேரை தாங்கள் இழந்திருப்பதாக அல்லது உயிரிழந்திருப்பதாக அல்லது தங்களுடைய படைகளிலிருந்து இழந்திருப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இந்த நிலையிலே தென் லெபனானை நோக்கி ஊடறுத்த அவர்களின் இந்த ஊடறுத்து செல்ல முற்பட்ட வேளையில்தான் இவ்வாறு தாக்குதல்களுக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது லெபனானினுடைய ஹிஸ்புல்லா அமைப்பு மேற்கொண்ட இந்த தாக்குதலிலே பல்வேறு ஆயுதங்களும் அல்லது அவர்களினுடைய யுத்த வாகனங்களும் சேதங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்திருக்கிறது, அதாவது 3 மெர்காவா ரக யுத்த தாங்கிகள் இதன் போது அழிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே தென் லெபனான் பகுதியின் ஊடான இந்த பகுதிகளை இவர்கள் முற்றுகையிடுவதற்கு முயன்ற வேளையில்தான் இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்படுகிறது. இதனை தாண்டி இன்னும் 2 பகுதிகளிலே, குறிப்பாக ஃபார் யுவல் என்று சொல்லக்கூடிய பகுதிகளிலே ஒன்று குழுமிக் கொண்டிருந்த இஸ்ரேல் இராணுவத்தினரை நோக்கி அதாவது அதிகாலை 2:15 மணியளவிலே மூன்றாவது தாக்குதலை தாங்கள் மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள் ஹிஸ்புல்லா அமைப்பினர். அதிலும் அவர்களுக்கு ராக்கெட்டுகள் மூலமான தாக்குதல்களை நடாத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இதில் அவர்களுக்கு பல்வேறு பலத்த சேதங்களை அவர்கள் ஏற்படுத்தியிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல நான்காவது தாக்குதல் அதிகாலை 2:20 மணியளவிலே காலித் அபீர் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே தாங்கள் ராக்கெட்டுகள் மூலமாக, அதாவது ஈரோன் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, தாங்கள் தாக்குதல் நடாத்தியிருப்பதாக அதாவது ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவித்திருக்கிறது. இந்த நிலையிலே ஈராக்கிலிருந்து இயங்கக்கூடிய ஈரான் ஆதரவு பெற்ற ஒரு மிக முக்கியமான புரட்சிகர விடுதலை அமைப்பு ஒன்று ஒரு ட்ரோன் வழி தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. அதன் போது கோலான் ஹெய்ட்ஸ் பகுதியில் தான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இந்த தாக்குதலிலே 2 இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலும் அதனை உறுதி செய்திருக்கிறது. குறிப்பாக அவர்களினுடைய லாடன் என்று சொல்லக்கூடிய ஒரு அதாவது எரிபொருட்களை தாங்கிய அல்லது வெடிகுண்டுகளை தாங்கிய ஆளில்லா விமானங்கள் அல்லது ட்ரோன்கள் மூலம்தான் ஈராக்கிலிருந்து இவ்வாறு தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே இஸ்ரேலினுடைய வடபகுதியிலே குறிப்பாக பல்வேறு நகரங்களிலே அபாய ஒளி சமிக்ஞைகள் தொடர்ந்து மலரிக் கொண்டிருக்கின்றன. மக்கள் ஆங்காங்கே அலறி அடித்துக் கொண்டு ஓடுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலிகளிலே குறிப்பாக பெண் இஸ்ரேல் இராணுவ வீரர்களை அதில் காணக்கூடியதாக இருக்கிறது, வீராங்கனைகளை அல்லது சிப்பாய்களை. இந்த நிலையிலே இந்த சிப்பாய்கள் இவ்வாறு இருக்கின்ற போது சில சமிக்ஞைகள் செயலில் இருந்திருக்கக்கூடும் என்றும் சந்தேகங்கள் வெளியிடப்படுகின்றன. என்ற போதிலும் கூட இஸ்ரேலினுடைய வடபகுதிகளுக்குள் உள்வாங்கப்படும் ஏவுகணைகள் அல்லது ராக்கெட்டுகளின் வருகைக்கான சமிக்ஞையாகத்தான் அவைகள் ஒளிபரப்பப்படுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நேரத்தில் இஸ்ரேல் மக்கள் சற்றே அச்சத்தில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இப்போதைய தரை வழி மார்க்கமான இஸ்ரேலினுடைய லெபனான் தென் பகுதி அல்லது லெபனானினுடைய எல்லை பகுதியிலே அவர்கள் நுழைவதற்கு முற்படுகின்ற அல்லது முயற்சிக்கின்ற ஒரு மற்றொரு முனைவுதான் இவ்வாறு தடுக்கப்பட்டிருப்பதாக எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் கொல்லப்பட்டதனை தொடர்ந்து அவர்களது இரண்டாவது நிலை தலைவரையும் அதாவது கொலை செய்வதற்கான முயற்சிகளில் தான் இப்போது அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். நேற்றும் கூட ஒரு வான்வழி தாக்குதல் ஒன்று அதற்காக முயற்சிக்கப்பட்டது என்ற போதிலும் அவருக்கு எந்த விதமான சேதங்களும் அதன் போது ஏற்படவில்லை என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த நேரத்திலே ஹவுதிக்கள் மற்றும் இஸ்ரேலினுடைய 4 முனை தாக்குதல்களை அவர்களை எதிர்கொள்வதற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஹவுதிக்களினுடைய தாக்குதல்கள் ஒரு புறம், ஹவுதிக்கள் கடல் மார்க்கமாகவும், பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு ஒரு புறமாகவும், ஈரான் இப்போது நேரடியாகவும், ஈராக்கிலிருந்து இயங்குகின்ற சில போராளி குழுக்கள் அங்கிருந்தும், அதேபோல இப்போது ஹிஸ்புல்லாக்களினுடைய தரைவழி மார்க்கமான தாக்குதல்களும், இப்படி பல்வேறு முனை தாக்குதல்களாக இப்போது இது மாறி இருக்கிறதாகவே இஸ்ரேல் தன்னுடைய படைகளினுடைய இழப்புகளையும் ஆழ்புல மற்றும் படைப்பல இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே இந்த நேரத்திலே 900க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் அவர்களினுடைய இடங்களிலிருந்து, அதாவது இந்த லெபனானினுடைய தரைவழி மார்க்கம் ஆரம்பித்ததனை தொடர்ந்து குறித்த பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இவை இஸ்ரேலினுடைய பலவந்த வெளியேற்றம் என்றுதான் கருதக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்து நீங்கள் நேயர்களே, இது தொடர்பான விரிவான தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திப்போம்.